Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஈவினிங் வந்து lal salaam படத்தோடைய அந்த புதிய ரிலீஸ் தேதி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. லைக்கா நிறுவனம் பிப்ரவரி 9ஆம் தேதி அன்னைக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே அந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதா இருந்தது போஸ்ட்போன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம்ட்டா ஜனவரி 26ஆம் தேதி அன்னைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, அந்த ஒரு வீக்கெண்டுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்த நிலையில அந்த இடத்துல அவங்க வந்து சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இந்த படத்தோடைய ஷூட்டிங் இன்னும் முழுசா நிறைவடையல அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சும் போயின்னு இருக்கு. இன்னொரு பக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் முழுசா முடியல அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் போயின்னு இருக்கு. இந்த நேரத்துல தான் இந்த படம் வந்து பிப்ரவரி மாசம் அப்படின்ற மாதிரி அவங்க தள்ளி போட்டாங்க. அடுத்தது இன்னொரு பக்கம் இவங்களோட இன்னொரு படமான வேட்டையன் படம், அந்த படம் வந்து ஷூட்டிங் போயின்னு இருக்கு. ஷூட்டிங்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பட் ஆனா சொன்ன மாதிரி படம் வந்து சம்மருக்கு வருமான்னு கேட்டா அங்கதான் பெரிய சிக்கல். மீண்டும் lal salaam படத்துல பண்ண அதே தவறு. அவங்க எந்த விதமான ஒரு ப்ரீ பிசினஸ் டாக்ஸியும் ஆரம்பிக்க மாட்டாங்க, இல்ல தேட்டர் பிடிக்கிற வேலையில அவங்க இறங்கல. ஸோ பிரச்சனை என்னன்னா, மற்ற மற்ற படங்கள்லாம் இப்பவே வந்து தேட்டரை வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சம்மருக்கு. இவங்க லாஸ்ட் மினிட்ல வந்தாக தேட்டர் கிடைக்கிறது மீண்டும் பெரிய சிக்கலாக தான் அமையும். இப்பவே என்ன நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அநேகமாக இந்த படம் தீபாவளிக்கு தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இப்பவே நிறைய ரூமர் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நம்ம சோர்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ நாள் தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா படம் அதிகபட்சம் ஜனவரி லாஸ்ட் இல்லைன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்குள்ளார ஷூட்டிங் முடிச்சிருவாங்க. அங்கேருந்து 2-3 மாசம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வச்சுக்கிட்டா கூட மே மாசத்தோட முடிஞ்சிடும் எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் வெயிட் பண்ண போறாங்க? மேபி ஜெயிலர் படம் மாதிரி இந்த படமும் ஆகஸ்ட் மாசம் அந்த இண்டிபெண்டன்ஸ் டேவை டார்கெட் பண்ணி ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்குங்க. இந்த நிலையில தான் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் இப்ப வெளியாகி இருக்கு. அது வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியால கலக்கின்னு இருக்குன்னு தான் சொல்லணும். ஆஸ் யூஷுவல் தலைவர் தாறுமாறா இருக்காரு. ஸோ அந்த போட்டோஸ்லாம் நீங்க பாத்தீங்களா, எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.